Vijayakanth நினைவிடத்திற்கு வடிவேல் வருவாரா வரமாட்டாரா? ஆங்கர் கேட்ட கேள்விக்கு மக்கள் அளித்த பதில் என்ன? வாங்க விரிவாக பார்க்கலாம்.
இந்த ஆளுக்கு மன்னிப்பே கிடையாது, சத்தியமா சொல்றேன்.
கேப்டனே தான் மன்னிச்சு விட்டுருக்காரு.
வீடியோ பார்த்து கூட அவர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, வருவார்.
வர்றாரு வரலையா தெரியாது.
வந்தா நீங்க ஏத்துவீங்களா?
ஏற்க முடியாது சார்.
திடீர்னு ஒரு
பார்த்துட்டு போவோம்.
இறந்து போனதுக்கு அப்புறம் அவர்கிட்ட போய் சண்டை போட்டு என்ன பிரயோஜனம்?
ஒரு பிரயோஜனம்.
வந்து
நான் சொல்ல விரும்பல.
எங்களுக்கு எதிரி கிடையாது.
அன்னைக்கு நடந்த சம்பவத்தை வந்து சொல்லி காட்டுறவன் தான் முட்டாள். அந்த நாயெல்லாம் விடுங்க, அவனை. அவன் ஒரு ஆளே இல்லை.
131வது நாள் ஆகுது. நம்ம திரு விஜயகாந்த் அவர்கள் நடித்த ரமணா படத்தில் ஒரு டயலாக் சொல்லுவார்.
மன்னிப்பு தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை.
தமிழில் எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்புன்னு சொல்லி.
மன்னிப்பு.
பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு வடிவேல் சாருக்கும் சில கருத்து முரண்பாடு இருக்கலாம். கருத்து முரண்பாடுங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான். இது வந்து இப்போ இன்றைக்கி 131வது நாள் ஆகியும் இன்னும் அவர் இந்த சமாதிக்குன்னு வரல, நினைவுக்கும் வரல, சமாதிக்கும் வரல. அதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க? இப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, ஒருவேளை அவர் வந்தால் தொண்டர்கள்லாம் கொந்தளிச்சிருவாங்க அப்படின்னா.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ அப்படிலாம் கொந்தளிக்க மாட்டாங்க. எல்லாம் வந்து பார்க்கலாம். அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். கேப்டன் பற்றி புரிஞ்சது அவ்வளோதான், தெரிஞ்சாதான் அருமை தெரியல, அவ்வளோதான்.
அவ்வளோதான். அவர் சினிமாவில தான் மன்னிப்பு கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு தவிர, அவர் மனிதனாக பார்த்தா அவர் எல்லாத்தையும் மன்னிக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ள மனிதர் தான்.
சினிமாவில் பேசுறதுங்க அவர் தான். இப்போ யார் வந்தாலும் மறப்போம், மன்னிப்போம்.
திடீர்னு இப்போ வந்துட்டார் வடிவேல் சார் வந்துட்டார். நீங்கள் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
ஒன்றும் சொல்ல மாட்டான். வாங்கய்யா வந்து பார்த்துட்டு போங்க, எப்பயும் வாங்க போங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். இதெல்லாம் ஒன்றும் தனிப்பட்ட முறையில் எங்களுக்கெல்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. அவர் மேலே வெறுப்பு இதெல்லாம் கிடையாது. பார்த்துட்டு போட்டோம்.
இந்த ஒரு மனிதருடைய, இந்த தனி மனிதருடைய, இந்த விஜயகாந்த் தொண்டருடைய வார்த்தை தாங்க. இந்த வார்த்தையை கேட்டு வடிவேல் சார் வந்து எப்போனாலும் இந்த கோயிலுக்கு வரலாம்.
வரலாம் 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 வரலாங்க. இதெல்லாம் மனிதனுக்கு அதுதானே ஒரு தெய்வம்.
எல்லாருடைய மனநிலையும்
அதில் எல்லாம் சாமி கும்பிட உரிமை இருக்குது. அவர் மட்டும் சாமி வந்து வெறுக்காது யாருமே. வரலாம் போகலாம். இது அவங்களோட இது. வராமல் இருக்குது எனக்குன்னு தெரியல. வந்தால் நல்லது தான்.
வந்தால் நல்லது தான். வந்தால் உங்களுடைய தொண்டர்கள் எல்லாருமே அவரை வந்து எல்லாரும் வர்றதுக்கான ஒரு பொதுவான இடம் தானே இது.
ஏற்றுக்குவோம். இதனால ஒன்றும் கிடையாதுங்க. நாங்கள் இப்போ பொதுவான ஒரு கோயிலுங்க. சமாதியாக இருந்து இப்போ கோயில் ஆயிடுச்சு. கோயிலை பார்க்கறது பக்தர் வந்து யாரும் சாமி கும்பிட தடுக்க மாட்டாங்க. வரட்டும்.
இவ்வளவு வெறியாக இருக்கிற ஒருத்தர் இப்போ விஜயகாந்த் சாருக்கு மேலே முரண்பாடாக இருந்த வடிவேல் சார் வந்து திடீர்னு இப்போ அந்த சமாதிக்கு வந்தால் நீங்கள் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
ஒன்றும் பண்ண முடியாது சார். ஒரு ஏற்றுக்குவோம்.
ஏற்றுக்குவீங்க,
அவ்வளோ தப்பு வந்து அது ஒரு ஃபீலிங் கிடையாது. ஏன்டா குறைய தப்பு.
வராதான் உங்களுக்கு குறை
ஒரு நடிகருக்கு வந்து சங்க தலைவராக இருந்தார். அந்த சங்க தலைவருக்கு வந்து ஒரு மரியாதைனாலும் கொடுக்கணும். ஒரு நடிகன்றதுனால வந்து ஒரு மரியாதை கொடுத்துருக்கணும். அந்த மரியாதை கொடுக்காத வாலிக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நடிகர்ன்றது வந்து ஒரு அவமரியாதை தான். இது அவமரியாதை சைஸ மாதிரி, அது வேற ஒன்றும் கிடையாது. அது வடிவேலு
ஒருவேளை அவர் வந்து என்னன்னா விஜயகாந்த் கட்சியோட தொண்டர்கள் வந்து ரொம்ப கோபத்தில் இருப்பாங்க,
ஆவேசமாக தான் இருக்கிறோம். நாங்களும் ஆவேசமாக
வராம இருக்கிறாரோங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. அதனால சந்தேகம். ஆனா இப்ப அவர் வந்தா நம்ம பொதுமக்கள் இந்த மாதிரி வழிபடுறாங்களா அந்த அளவுக்கு
அவருக்கும் வந்து மதிப்பு கொடுத்து வணங்குவோம். ஒரு நடிகர்ன்றதுக்கு ஆமா வழி விடுவோம். ஒரு ஆவேசமோ ஒரு கோவப்பட மாட்டோம், ஆமா, வேகம் இருக்காது.
கோவப்பட மாட்டீங்க, பெரிய வேகம் இருக்காது.
ஆமா, மன்னிக்கிற குணம். ஆனா ஒரு சங்க தலைவருக்கு அவர் அவமரியாதை செஞ்சு
இப்ப இத்தனை கிட்டத்தட்ட இவர் மறைந்து 131 நாள் ஆச்சு. இன்ன வரைக்கும் அவர் வந்து மரியாதை செலுத்தாத வந்து அவருக்கு தான் அவமானம்.
அவருக்கு தான் அவமானமே தப்ப வந்து இவருக்கு அவமானம் கிடையாது. இவர் வந்து தெய்வமாயிட்டாரு. அந்த தெய்வத்தை பார்க்கல அவர். அதுதான் கஷ்டமே தப்பா ரசிகர்களுக்கு வேற எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. இன்னைக்கு வந்தா கூட நாங்கள் ரசிகருங்க ஏற்றுக்குவோம், கட்சிக்காரங்களும் ஏற்றுக்குவோம்.
நடிகர் வடிவேல் இருக்காருல்ல, அவர் கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி வந்து அவருக்கும் விஜயகாந்த் சாருக்கும் சின்ன கருத்து முரண்பாடு. கருத்து முரண்பாடுங்கிறது எல்லாத்துக்கும் வர்றது தான். இப்போ வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு 131வது நாள் ஆகுது. இன்ன வரைக்கும் அவருங்க வரல. அவர்
அவருக்கு அதை பற்றி அருமை தெரியல. அவரை பற்றி
தெரியல. இல்லை, ஒருவேளை வந்து விஜயகாந்த் தொண்டர்கள் வந்து நம்ம மேலே ரொம்ப கோபமாக இருக்கிறாங்க, ஏதாவது பண்ணிடுவாங்க தெரியல.
அது என்னன்னு தெரியல.
சப்போஸ் இப்போ அவர் வந்துட்டாரு, திடீர்னு வந்துட்டாரு அப்படின்னா உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்?
வந்தா நல்லதுதான், வந்து பார்த்தாங்க அப்படின்ற சந்தோஷம்
சந்தோஷம் தான். யாருனாலும் இது ஒரு பொதுவான ஒரு கோயிலுங்கிறீங்க, இந்த கோயிலுக்கு யாருனாலும் வரலாம்.
யார் வந்தாலும்
இவரு தான் வரணும், அவர் தான் வரணும் கிடையாது. என்ன இப்போதைக்கு வடிவேல் சார் வந்தா நீங்க ஏத்துக்குவீங்க?
நாங்க ஏத்துப்போம், பரவாயில்ல வந்தாரு, அவ்வளவுதான்.
நீங்க மட்டும் தானே உங்க கட்சி தொண்டர்கள் எல்லாருமே ஏத்துக்குவீங்களா?
கட்சியெல்லாம் நான் சொல்ல வரல, எங்களுக்கு பிடிக்கும், வந்தாருன்னா நல்லது அவ்வளோ.
நல்லது. வடிவேல் சார் வந்து எத்தனையோ திரையுலக பிரபலங்கள் வந்திருக்கிறாங்க, அரசியல் கட்சி தலைவர்கள், இலக்கியவாதிகள், இவரை விரும்புகிற நிறைய கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள்லாம் வந்துட்டு போகிறாங்க. என்றைக்கோ உள்ள சின்ன பிரச்சனையை வந்து ஒரு காரணமாக வச்சுட்டு அவர் வராமல் இருக்கிறாரு. அவர் திடீர்னு இப்போ வந்தான்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
வந்துட்டாருன்னா நம்ம கோயில் மாதிரி வந்து சாமி கும்பிட்டு போக வேண்டியதான்.
எங்களை மாதிரி நீங்களும் வந்து சாமி கும்பிட்டு போக அதுக்கான அரவணைப்பும் ஆதரவும் வழி இருக்கும், அந்த கோபமும் எதுவும் வராது.
வேண்டியதான். அதெல்லாம் வராது.
தொடங்களுக்கு முன்னாடி விஜயகாந்த் சாருக்கும் வடிவேல் சாருக்கும் சின்ன முரண்பாடுங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் இது வரைக்கும் அவர் வந்து அவர் இறந்ததுக்கோ இதுக்கோ இன்ன வரைக்கும் வரல. சப்போஸ் அவர் வந்து அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்?
இது கட்சிக்கு வந்தால்
இல்லை, அவர் இந்த இங்கே வடிவேல் இருக்காருல்ல, வடிவேல் சார் வந்து
அவர் எப்படி மன்னிக்கிறாரோ அதே மாதிரி பெருந்தன்மையாக மக்கள்
மன்னிப்பீங்க. அந்த மனநிலை தான் நம்ம தேமுக தொண்டர்கள் எல்லாருமே அந்த மனநிலை இருக்கீங்க.
இருக்கோம்.
அப்போ விஜய் அவர் வடிவேல் சார் தான் வரணும், அவர் வராதா இது எந்த ஒரு தொண்டர்களுக்கும் அவர் மேலே ஒரு பெரிய கோபம் எதுவுமே கிடையாது.
அவருக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது, ரசிகர்களுக்கும் கிடையாது.
10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இப்போ நம்ம ஒரு வடிவேல் இருக்காருல்ல, அவருக்கும் இவருக்கும் கருத்து முரண்பாடு எல்லாத்துக்கும் வர்றதுதான். அதை ஒருபோதுமே வந்து இவர் வந்து இருக்கும்போதே அவர் வடிவேல் சார் மன்னிச்சு விட்டுட்டாரு.
சார் வடிவேலுங்க வந்துங்க
இங்க வந்தா இப்போ என்ன நினைப்பீங்க? திடீர்னு வந்துட்டாருன்னா
மதிக்கவே மாட்டேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க? நம்ம ஒரு விஜயகாந்த் தொண்டரா வந்து நம்ம மதிக்க தான் செய்யணும்.
அவரே முன்னேற்றி விட்டது அவரு தாங்க.
இல்ல, முன்னேற்றம் விட்டது அவரு தான்.
ஆமா.
அவரு வந்து தப்பா பேசுறாருங்கிற நம்ம அப்படி பேச முடியல. நம்ம வந்து இந்த கோயில் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது.
ஆமாங்க.
அவர் வந்தா நீங்க ஏத்துக்குவீங்களா?
நாங்க வந்துங்க கோயில் கட்டிட்டுங்க. கோயில் கட்டிட்டுங்க. அந்த கோயிலுக்கே வராமல் நீங்க என்ன சார்?
வரணும், வரணும்ல.
வரணும் இல்லைங்க.
வரணும்.
வரணும்.
சரி, அவர் தலைவர்களா இருக்கிறாரு. ஒருவேளை அவர் மனம் திருந்தி வந்தா இப்போ ஒருவேளை அவர் வடிவேல் வந்து மனம் திருந்தி வந்தா நீங்க ஏத்துக்குவீங்களா?
500 கிலோமீட்டர். ஏற்றுக்க முடியாது சார்.
ஏத்துக்க முடியாதா? ஏன் ஏத்துக்க முடியாது? மன்னிக்கிற மனப்பக்குவம் தானே.
முடியாதுங்க சார். வேண்டாங்க அதெல்லாம். அவரெல்லாம் அவரு தான் காப்பாற்றி விட்டாருங்க. கேப்டன் தான் காப்பாற்றி விட்டாரு.
இன்ன வரைக்கும் வரல இல்ல, இன்ன வரைக்கும் வரல இல்ல.
இல்ல, அவரு வராத காரணம் நாங்க நினைக்கிறோம்னா, இப்போ உங்களை மாதிரி தொண்டர்கள் வந்து ஒருவேளை எமோஷனல் ஆகி அவர் ஏதாவது ஒன்று பண்ணிடக்கூடாதுன்னு கூட அவர் வராம பண்ண மாட்டீங்க.
யாரும் பண்ண மாட்டாங்க. யாரும் பண்ண மாட்டாங்க. இன்ன வரையும் வந்து பார்க்கல இல்ல.
இது 100க்கு 100 உண்மை. சரி, இந்த வீடியோ பார்த்து கூட அவர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, வருவார்.
வராரு வரலையா தெரியாது. ஆனா வந்து மன்னிப்புன்றது கிடையாது அவருக்கு. அவ்வளவுதான், ஒரே வார்த்தை. அவ்வளவுதான்.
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 ஒருவேளை நீ மன்னிச்சு விடலாமே. அவர் என்ன விஜயகாந்த் சாருடைய கொள்கையே படத்துல தான் பேசியிருப்பாரு, மன்னிப்பு கிடையாதுன்னு சொல்லி. தப்பு பண்ணவங்கள மன்னிக்க முடியாது.
இல்லைங்க, மனுஷனா இருந்தா ஒரு நல்லது போறோம் இல்லையா, வர்றாங்க, ஒரு இதுக்கு வந்து பார்க்கலாம்.
யாரோ வராங்க. ஆ ஆ
ஆனால் இந்த ஒரு இதுக்கு வந்தே ஆகணும். நான்
ஆ
சார், நான் 500
வரல,
ஆ
கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்கிறேன்.
நான் சொல்கிறேன்.
எதுக்கு வந்திருக்கிறேங்க?
நானே எத்தனை கிலோமீட்டர் வரேன் தெரியுமா?
ஆ
600 கிலோமீட்டர் வந்து இப்போ நான் பார்க்குறேன், புரியுங்களா? அன்றைக்கி வர முடியல, இப்போ வரேன்.
ஆ
நான் ஒரு கிராமத்துலேருந்து வரேன். நான் தப்பாக எடுத்துக்காதீங்க, அந்த அளவுக்கு மன்னிப்பே கிடையாது, சத்தியமாக சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஆ இது ஒரு சின்ன கேள்வி தான். அந்த கேள்விக்கு உங்களோட பதில் நான் எப்படி எதிர்பார்க்குறேன்னு பார்ப்போமே. என்னென்னா, ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி இந்த தேர்தலில் வந்து வடிவேலு அவருக்கும் இவருக்கும் வந்து சிறந்த முரண்பாடு. இவருக்கு முரண்பாடுன்னு சொல்லக்கூடாது. இவர் வந்து எல்லாத்தையுமே மதிக்கிற கேரக்டர், எல்லாத்தையுமே மனித நேயத்தோட கேரக்டர், அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் வந்து விஜயகாந்த் ஐயா.
இவர் யாருமே நீங்கள் எவ்வளோ சரி,
அதனால தான் அவர் இன்னைக்கு தெய்வமாக போற்றப்படுறாரு. இப்போதைக்கு 131வது நாள் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் அது வடிவேல் வந்து இங்கே வரல.
அவர் நல்லதை மட்டும்தாங்க எடுத்துவார், கெட்ட விஷயம் பேசுறதை எடுத்துக்கவே மாட்டார்.
கரெக்டா? சப்போஸ் இப்போ அவர் இங்கே வந்தால் நீங்கள் அவர் எப்படி ஏற்றுக்குவீங்க?
அவரால் 10 பேர் எப்படிங்க?
இப்போ சப்போஸ் இப்போ வடிவேல் சார் இங்கே வராரு, அந்த இதை நீங்கள் எப்படி ஏற்றுக்குவீங்க?
ஏன் கேப்டனே தான் மன்னிச்சு விட்டுருக்காரு, நம்ம ஏங்க அவரை தண்டிக்கணும்?
ஆ தண்டிக்கணும் தண்டிக்கணும்.
அவரே தான் தண்டிக்கலையே, அவரை பற்றி ஒன்றுமே பேசலையே, அப்புறம் அவரை ஏன் நம்ம பேசிக்கிட்டு?
பேசல. அப்போ இப்போ வராமல் இருக்கிறது அவருடைய குறை தான். அவருக்கு தான் அவமானம், அவருக்கு தான் அவமானம், அவருக்கு தான்
அவ்வளோதாங்க. அவரு தான் அவருக்கே அவர் மேலே இது பண்ணிக்கிறாரு, சேத்த வாரி போட்டுக்கிறாரு.
சேட்டை வாரி போட்டுக்கிட்டாரு.
அவர் வந்து ஒரு அனுதாபத்தையாவது தெரிவிச்சிருக்கலாம்.
ஆ ஆ ஆ வந்திருக்கலாம்.
வராவட்டியும் ஒரு நியூஸ்லையாவது அனுதாபத்தை தெரிவிச்சிருக்கணும்.
எத்தனையோ கோடி மக்கள் வராங்க, எங்கெங்கே இருந்து வராங்க. ம் ஆ
அது செய்யாதது அவருக்கு, அவர் மன உளைச்சல் அவருக்கே தெரியும்.
ஆ நம்ம தப்பு பண்ணிட்டான்
அவருடைய இது அந்த உள்ள அவருக்கும் தெரியும்.
சரியா
அது
மனசு உறுத்துது,
பொறுத்தது.
வெளியே சொல்ல முடியாமல் இருப்பார், அவ்வளோதான்.
அதான் அதான் அதான். ஏன்னா இவ்வளோ பெரிய தலைவர்,
அதெல்லாம் வர முடியல.
ஒரு சொட்டு கண்ணீராவது வடிவேல் விடாமல் இருந்திருக்க மாட்டாருங்க.
ஒரு சினிமா துறையில் இருந்து வந்தவர், அவர் ஒரு நடிகர், ஒரு நடிகனாக கூட வந்து அவர் பண்ணியிருக்கணும்.
ஏங்க ஆரம்ப கட்டத்தில் வாழ்க்கை கொடுத்தவருங்க.
ஆ ஆ
தொடர்ந்து 4-5 படங்க, கோயில் காலையிலேருந்து சின்ன கவுண்டரில் ஆரம்பிச்சதுலேருந்து தொடர்ந்து படங்கள் கொடுத்தது.
ஆ ஆ ஆ
சக்கரை தான் கொடுத்தா எல்லா படமும் கொடுத்ததால தான் அடுத்தது அவருக்கு மார்க்கெட்டே வந்தது.
கடைசி வரைக்கும் இது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஒரு ஊருக்காரர் அப்படிங்கிற ஒரு இதில் கொடுத்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. என்றைக்குமே தன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி விட்டவங்களை வந்து நம்ம வந்து மதிக்கணும்.
ஏன்னா ஆமாங்க,
அதனால் அதெல்லாம் மறந்துட்டு அவர் இருக்காருன்னா அது அவருடைய இது. ஆனால் விஜயகாந்த் அதை அவரை அப்படி எடுத்துக்கவே இல்லை.
எடுத்துக்கவே இல்லை.
அவர் எது பேசினாலும் அவருக்கு சம்பளம் அவ்வளோதான், கூலிக்கு வேலை செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரி விட்டார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவரை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசல கேப்டன்.
பேசுனது விட அதுதானே ஒரு மெச்சூர்டான தன்மை.
அதுதான் பெரிய விஷயம். ஆமாம், பதிலுக்கு பதில் பேசினா தப்பாக போயிடுங்க.
அதுதானே ஒரு மனித நேயத்துக்கு. கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
நீங்களும் பேசி நானும் பேசினா என்ன இருக்குது? அதனால் பேசுனவங்க பெரிய அளவு இருந்தாலும் கேப்டனை வந்து யாருமே குறை சொல்ல மாட்டாங்க.
ம்
இவர் அன்னைய சுச்சுவேஷன் அவருக்கு தேவைப்பட்டது, ஒரு விஷயத்துக்காக போகிறாருங்க.
ஆ ம்
அதில் இப்படிலாம் பேசிட்டார்.
ஆ ஆ
ஆனால் அவரும் வருத்தப்பட்டிருப்பார், ஊருக்காரர் இப்படி பேசிட்டோமேனு.
ஆ
மதுரைக்காரர் வந்து மதுரையிலேருந்து பிறந்து வடிவேலு மதுரைக்காரவங்க யாரும் இப்படி பேச மாட்டாங்க.
ஆமாங்க.
அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக பேசிட்டார், அதான் நடந்தது.
ஆ அவர் மறைஞ்சு வந்து இன்னைக்கு 131வது நாள் ஆகுது.
ம்.
ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு வடிவேலுக்கும் இவருக்கு ஒரு சின்ன கருத்து முரண்பாடு. அது இவர் மறந்துட்டாரு.
ஏங்க அதெல்லாம் சொல்ல விரும்பலங்க.
இல்ல
அந்த நாயை பத்தி சொல்ல விரும்பல.
ஏங்க நான் என்ன சொல்றேன், நாங்க வந்து ஒருத்தருக்கு வந்து
அந்த நாயை பத்தி நாங்க சொல்ல விரும்பல.
இல்ல அவரே மன்னிச்சிட்டாரா?
ஏங்க அவர்
அதுக்காக கேட்குறோம்.
இல்ல அதை பத்தி நாங்க அதை பத்தி நீங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
மன்னிப்பெல்லாம் உண்மைதாங்க. நாங்களும் அதான் சொல்றோம்.
அது நாங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
நாங்க வந்து எங்களுக்கு எதிரியே இல்லைங்க, எங்களுக்கு எதிரி கிடையாது,
ஆ
அது வந்து அது சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ஏங்க அவரு ஏங்க அவருக்கு சின்ன கவுண்டர் படத்துல
எங்களுக்கு எதிரி கிடையாது. நாங்க எதிரியா நினைச்சதே கிடையாது.
ஆ
நாங்க எதிரியா நினைச்சதே கிடையாது.
ஒரு கொடையை பிடிச்சி இன்னும் 250 ரூபா
ஆ
நீ கொல்ல வந்தாலும் என் உருவ பெருமதை காட்ட நெஞ்ச காட்டுவோம்.
இருங்க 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 ஒரு 250 ரூபா சம்பளத்தை கொடுத்து 5 ட்ரெஸ்ஸு கொடுத்து ஒரு உருவாக்குன ஒரு விஜயகாந்த்.
ஆதரவு அது நடிக்க சொன்னது ஒரு விசுவாசத்துக்கோசரம்.
உருவாக்குறதே வந்து நாங்க
அதாவது அவர் சொல்லி காட்டல, நினைவு காட்டுறேன். அதாவது அவர் சொல்லி காட்டலைங்க, நினைவு காட்டுறேன்.
நினைவு காட்டுறேன், நினைவுபடுத்த சொல்றாரு.
நினைவு தான் காட்டுறோம். அன்னைக்கு நடந்த சம்பவம் இருங்க ஒரு நிமிஷம், இருங்க ஒரு நிமிஷம்.
ஏங்க யாரையும் அழிக்கிறதுக்கு நாங்க மனுஷன் இல்லைங்க.
அன்னைக்கு நடந்த சம்பவத்தை வந்து சொல்லி காட்டுறவன் தான் முட்டாள். அப்படிங்க அன்னைக்கு சொல்லி காட்டுறவன் முட்டாள். அதை அவர் சொல்லி காட்டல, நினைவு காட்டுறாரு.
குமார் வாங்க.
அப்போ மண்ணே இல்லையா? இல்லைங்க, மண்ணே இல்லையா?
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது அதை சொல் மறுபடியும் என்ன சொல்றாரு, மறுபடியும் என்ன சொல்றாரு, ஏடா வடிவேலு நல்லா நடிகன்டா, ஒரு காமெடிடா, நல்லா நல்லா நடிக்கிறான்டா,
ஒருவேளை சோறு போட்டு சொல்லி காட்டுற மனுஷனே கிடையாதுங்க. ஒருவேளை சோறு போட்டு சொல்லி காட்டுற மனுஷனா?
ஆ
ஏன்டா நடிக்க வைக்கிறான்னு சொல்லி அவர் நண்பர்கிட்டலாம் சொல்கிறாரு.
ஆ ஆ
அந்த கழுதை வரல, அதை விடுங்க. ஏங்க அவன் வந்தால் தான் பெருசா? இங்கே வந்ததெல்லாம் மக்கள் பெருசு இல்லையா?
கிடையாது கிடையாது. நல்ல மக்கள் பெருசு தான்.
இந்த மக்கள் தான் பெருசு. அந்த நாயெல்லாம் விடுங்க, அவனை, அவன் ஒரு ஆளே இல்லை, விடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. சிறப்பு சிறப்பு சிறப்பு.
என்றும் கேட்டர் வழி இல்லை.
131வது நாளாகுது.
சரி.
கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி அவர் விஜயகாந்த் சாருக்கும் வடிவேலு சாருக்கும் ஒரு சின்ன முரண்பாடு. அவரு முரண்பாடு பட்டு நிற்கல, அவர் என்னென்னமோ பேசியிருப்பாரு, போயிருக்கோம். ஆனால் இத்தனை நாள் அப்புறமும் அவர் வராமல் இருக்கிறாரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி எங்களுக்கு தெரியாது சார்.
தெரியல.
நாங்கள் வந்து கிராமத்தில்
ஒருவேளை அவர் இப்போ இன்னைக்கு வந்தாரா நீங்கள் என்ன நினைப்பீங்க? திடீர்னு ஒரு பார்த்துட்டு போங்க, அதை அவர் மேலே கோவப்பட மாட்டீங்க.
வந்தால் பார்த்துட்டு போவோம். கோவப்பட மாட்டோம்.
கோவப்பட மாட்டீங்க, வெறியும் கோபம் வராது.
இதனால எதுவும் கோவப்பட மாட்டோம். அப்படிலாம்
அவரும் இந்த கோயிலை பார்க்குறதுக்கு யாருனாலும் வரலாம், அந்த ஒரு மனநிலை தான் உங்கள்கிட்ட இருக்குது.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அப்படி தானே? நீங்கள் சென்னையிலே இருக்கிறேன்னு சொல்கிறீங்க. இப்போ வந்து இன்றைக்கி 131வது நாள் ஆகுது.
131வது நாள்.
ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி விஜயகாந்த் சாருக்கும் அவர் வடிவேலு அவருக்கும் கொஞ்சம் கருத்து முரண்பாடு இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் விட்டுட்டு இப்போ அவர் வந்து இங்கே இன்றைக்கி திடீர்னு வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், இந்த சமாதிக்கு வராரு, உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
ம் செத்தவங்களை பார்க்கறது யார் வேணாலும் வரலாம் சார், தப்பு இல்லையே.
அப்போ அவர் தான் வராமல் இருக்கிறார் இன்ன வரைக்கும்.
ஆமாம்,
அவர் தான் மனசில் இது ஒரு தவறான கருத்தை வச்சு வராமல் இருக்காரு. அவர் வந்து வந்தால் நம்ம எல்லா தொண்டர்களும் நம்ம அவருக்கு ஆதரவு கொடுப்போம், அரவணைப்போம்.
அரவணைப்போம், அவ்வளோதான். இது ஒரு இறந்து போனதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் சண்டை போட்டு என்ன பிரயோஜனம்?
ஒரு பிரயோஜனம் கிடையாது. அப்போ அவர் தான் வந்து குற்றம் செஞ்ச ஒரு மனநிலையில் இருக்கிறாரு.
குற்றம் அவர் செஞ்சாரா இல்லைன்னு தெரியல. நீங்கள் கேட்ட கருத்து கணிப்புக்கு வந்து இறந்தவங்களை எப்போ வேணாலும் பார்க்கலாம்.
வரணும், எல்லாருமே வராங்க. இவர் மன்னிக்கிற குணம் உள்ளவர் தான். மன்னிக்கிற மனநிலையில தான் நம்ம தொண்டர்கள்லாம் இருக்கிறோம். ஆனால் அவர் வராமல் இருக்கிறாரு.
வராமல் இருக்கிறாரு, அவங்க விருப்பம் அது. சரிங்களா?
ஏன் வரலன்னு தெரியல.
ஏன் வரலன்னு தெரியல, அவ்வளோதான். ஆனால் வந்து வந்தால்
அரவணைப்போம், ஆதரிப்போம். எல்லாத்துக்கான உரிமை தான் அவருக்கும்,
எல்லாருக்குமே இருக்கு.